பிரதர் சுரேஷ் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஆண் நிறைய இந்த ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரி இல்லாமல் மைனர் காலிங் இருக்குது. நாளைக்கு அதை சொல்லும் போது கிடுகுன்னு சொல்லிடுறேன். மைனர் காலிங்னா மற்ற உதவி ஊழியம். அந்த உதவி ஊழியத்தை ஆண்டவர் உங்களுக்கு பயங்கரமாக நீங்கள் ஊழியக்காரர்களுக்கு செய்திருக்கிறீங்க. அது மட்டும் அந்த உதவி ஊழியம்னா நீங்கள் மட்டும் நினைக்காதீங்க. இந்த உதவி ஊழியம் செய்ததான் மார்க், ஜான் மார்க் படிச்சிருக்கீங்களா? அவர் வீட்டில் தான் பேதுரு ஜெயிலில் இருக்கும்போது அவர் வீட்டில் தான் ஜெபம் பண்ணுறாங்க. அந்த ஜான் மார்க் என்ன பண்ணுறாரு, சின்ன பையன்தான், ஆனால் அவர் ஊழியம் பேதுரு கூட சேர்ந்து ஊழியம் செய்கிறார். பேதுரு சொல்ல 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 அவர் செய்த ஊழியம் உதவி ஊழியம் தான். பாருங்க, இந்த உதவி ஊழியம் செய்யறது, ஓ sorry
It's okay.
Sorry
Yeah, so there are other ministries apart from these five callings. These are uh, ministries of help. So God willing, tomorrow I will teach you about these uh, ministries.
இந்த உதவி ஊழியம் நீங்க ஊழியக்காரர்களுக்கு செய்துட்டு இருப்பீங்க. அது ஒரு சின்ன ஊழியம் மாதிரி தெரியும். கடைசியில் அந்த உதவி ஊழியம் செய்யறவர் தான் மார்க்கு சுவிசேஷத்தையே எழுதினவர். கை தட்டுங்க ஆண்டவருக்கு.
John Mark, Mark was someone who was in this ministry of help, but he was the one who wrote the Gospel of Mark.
அவர் எழுதலை, பேதுரு சொல்ல சொல்ல அவர் எழுதுறாரு.
As Pedro, uh, as Peter was narrating, he wrote it down.
ஆனா கடைசியில அது யாருக்கு தான், ஏன்னா சிரிக்கிறாங்க எல்லாரும். ஆனா யாருக்கு அந்த ரிவார்ட் போகுதுன்னா அவர் பேர்லயே அந்த book Mark.
Yeah, the reward goes to Mark.
அப்போ அவ்வளோ பெரிய ஆளாக போறீங்க நீங்க.
So God is going to lift you up to that level.
இந்த உதவி ஊழியம் பைபிள்லயே ஒரு பெரிய பேரே வந்துருச்சு மார்க்குக்குன்னா எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை தர கர்த்தர் தர போறாரு நீங்க பார்க்க போறீங்க.
Amen.
அதில் குறிப்பா இந்த ஆர்கனைசேஷன் இந்த டிபார்ட்மெண்ட் அப்படி இல்லை, ஊழியக்காரனாவே ஓடி போய் உதவி செய்கிறீங்க. இந்த ஜான் மார்க்கு தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த பேரை எனக்கு ஆண்டவர் கொடுக்கும்போது. ஆண்டவர் உங்களை அவ்வளோ பெரிய ஆளாக மாற்ற போகிறாரு. பைபிள் எழுதுகிற அளவுக்குன்னா ஊழியத்தில் பெரிய பாட்டு. பைபிள் மார்க்கு லூக்கா, மா லூக்கா ஒரு பெரிய டாக்டரு. பாருங்க, மார்க்கு பேரை தான் இதில் இருக்குது. மார்க் அவர் எழுதினார். அப்போ அவ்வளோ பெரிய அழைப்பு உங்களுக்கு இருக்குது தம்பி. நீங்கள் ஆர்டினரி பர்சன் இல்லை. ஆண்டவருக்காக இதை செய்துக்கிட்டே இருங்க. ஆண்டவர் உங்கள் பேரையே காட்டுவார் எல்லாருக்கும்.
Amen. Amen. You have a great calling.